Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் சிறகின் ஓசை தான் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு எட்டு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். பறவை டேஷ் அடிப்படையாக கொண்டு இடம் பெயர்கின்றனன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆ நிலவு, ஆ விண்மீன், ஈ புவி ஈர்ப்பு புலம், ஈ அனைத்தும் சரி. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ அனைத்தும் சரிதான் சரி. ஏன்னா பறவை நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலம் இது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்கிறது. அதுக்கு அடுத்தது பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. கப்பல் பறவை நானூறு கிலோமீட்டர் தூரம் அதால் தரையிறங்காமல் பறக்க முடியும். அதனால் கப்பல் பறவைக்கு சரியான விடை நானூறு. ஆர்டிகாலா பார்த்தீங்கன்னா இரு இருபத்தி ரெண்டாயிரம் தூரம் வந்து அதால் பறக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் அதோட ஆயுட்காலமாக இருக்குது. வலசை போதல் பற்றி சத்தியமூத்த புலவர் அவருடைய நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதனால் அதனால் இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை நாலு. அப்போது ஒன்று வந்து நாலு. அதுக்கடுத்தது ஆர்டிகாலா பார்த்தீங்கன்னா மூணு. சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் இரண்டு. வலசை போதல் வந்து ஒன்று. அப்போ இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் சரியான விடை. அதுக்கு அடுத்தது மூணாவது, கப்பல் பறவையின் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ கப்பல் கூழை கடா, கடற்கொள்ளை பறவை, ஈ ஆ மற்றும் ஆ ரெண்டுமேன்னு கொடுத்துருக்க. அதுக்கு அடுத்தது ஈ இவற்றில் ஏதுமில்லைன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கப்பல் பறவையின் வேறு பெயர் பார்த்தீங்கன்னா கப்பல் கூழை கடாவும் வரும், கடற்கொள்ளை பறவையும் வரும். அப்போது இது ரெண்டுமே சரியான விடைன்றதுனால இதுக்கு சரியான விடை இ ஆ மற்றும் ஆ இரண்டும் சரி. இப்போ நாலாவது, எங்கேருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போது ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. செங்கால் நாரைகள்ன்ற பறவை இனம் வேறொரு இடத்துலேருந்து நம்ம தமிழகத்துக்கு வலசை வருது. அது எந்த ஊர்ல இருந்து அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆ அமெரிக்கா, ஆ ஆசியா, இ ஆப்பிரிக்கா, இ ஐரோப்பா. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ ஐரோப்பா. இதுதான் வந்து இதோடைய சரியான விடை. அதுக்கடுத்தது சிறகடிக்காமல் கடலை தாண்டி பறக்கும் பறவை எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ ஆர்டிகாலா, ஆ செங்கால் நாராய், இ கப்பல் பறவை, இ சிட்டுக்குருவி. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ கப்பல் பறவை தான் சரியான விடை. அதுக்கடுத்தது ஆறாவது, இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ டாக்டர் சலீம் அலி, ஆ டாக்டர் ரிஷிகனந்தா, இ டாக்டர் ரமா, இ டாக்டர் குரோஷினி. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி தான் கரெக்டான விடை.
இப்போ ஏழாவது பார்க்கலாம். இந்தியாவில் வெகுவாக அழிந்து வரும் உயிரினம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவில் எந்த உயிரினம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆ புலி, ஆ சிட்டுக்குருவி, இ சிங்கம், இ ஆமை. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ சிட்டுக்குருவி தான் இப்போது நம்ம இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. அடுத்தது எட்டாவது, சிட்டுக்குருவிகள் இமயமலை தொடரில் டேஷ் மீட்டர் உயரத்தில் கூட வாழும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ ஆயிரம், ஆ இரண்டாயிரம், இ மூணாயிரம், இ நான்காயிரம். இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ நான்காயிரம் தான் இதற்கு சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது, சிட்டுக்குருவிகள் தினம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. மார்ச் இருபது, ஆ ஏப்ரல் இருபது, இ மார்ச் இருபத்தி ரெண்டு, இ ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது தான் இதற்குண்டான சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி பாருங்க. சிட்டுக்குருவி தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு கூற்று கொடுத்துட்டு அதில் எது சரின்னு கேட்குறாங்க. சிட்டுக்குருவி பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கூடு கட்டி வாழும் பறவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன், துருவ பகுதியில் வாழும் பறவை. இது பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி கூடு கட்டும் வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. அப்போது ஃபர்ஸ்ட் ஒன்று கரெக்டு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா துரு துருவ பகுதியில் இந்த சிட்டுக்குருவி வாழ முடியாது. அப்போது இது செகண்ட் ஒன் ராங். அப்போது முதல் கூற்று கரெக்டு, இரண்டாவது கூற்று தவறு. இது எங்கே இருக்கு? ஆ, கூற்று ஒன்று மட்டும் சரி. அப்போது ஆ தான் சரியான விடை. இந்த வீடியோவில் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் எட்டு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்பது பார்க்கலாம். நன்றி.